இரவு நேரம். கேரளாவின் அடர்ந்த காடு. நூற்றாண்டுகளாக யாரும் அடியெடுத்து வைக்காத அந்த மரண இருளின் துவக்கம். பனிமூட்டம் மரங்களின் மேல் பரவி சுவாசிக்க கூட பயமாகும் அளவுக்கு அந்த காற்றில் இருள் கலந்திருந்தது. இந்த பாதை சாதாரண பாதை அல்ல. சென்றவர்கள் திரும்பாத சாபம் சூழ்ந்த மர்மப் பாதை அது. நிழல்கள் மட்டும் ஆடிய அந்த வழியில் ஒளி எட்டாமலிருந்தது. மரங்களே சாபத்தின் சாட்சிகள் போல நின்றிருந்தன. இந்த படிகளில் யாரும் காலடி எடுத்து வைக்கவில்லை. கல்லில் பதிந்திருந்த சாபம் கூட காற்றில் கேட்கும் ஓசை போல இருந்தது. ஏனெனில் இந்த பாதை ஒரு சாபத்திற்குள் செல்கிறது. நிழலில் மறைந்திருக்கும் அந்த சக்தி இன்னும் உயிரோடு இருக்கிறது.